ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. பொதுவாக நவ கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட குணாதிசயத்தோடு இருக்கக்கூடியது. இந்த கிரகங்களில் சுப கிரகம் அப்படின்னா நம்ம முதல்ல சொல்லக்கூடியது குரு பகவானாக தான் இருக்கும். குருவுக்கு அடுத்த கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தாங்க. ஏன்னா இந்த கிரகம் பார்த்தீங்கன்னா அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு போன்றவற்றுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் வளம் பெற்று இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ரொம்ப சொகுசான வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பலமிழந்து இருக்கிறார் அப்படின்னா அவங்க நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திப்பாங்க. ஸோ இந்த நிலையில் வரக்கூடிய ஜனவரி 28ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியானது ஏற்பட இருக்கு. புதிதாக ஒரு மாதமோ ஒரு வருடமோ பிறக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் நமக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த மாதிரி தாங்க தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் புதிதாக பிறந்திருக்கக்கூடிய தை மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது ஜனவரி 28 அன்னைக்கு சுக்கிரனுடைய பயிற்சி இருக்குது. இந்த சுக்கிரன் தற்போது பார்த்தீங்கன்னா கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்து பயிற்சியாக போகிறாரு. பொதுவாக எல்லா கிரகங்களை காட்டிலும் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆவார். இவர் மாதத்துக்கு ஒரு முறை பயிற்சியானுமே கூட உச்சம் பெற்று பலம் பெற்று இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 45 நாட்களுக்கு தான் இருப்பார். அதுவும் பார்த்தீங்கன்னா 20 நாள் 25 நாள் அப்படின்னு ரெண்டு முறை பிரித்து தான் வந்து இருப்பார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அட்டன் டைமில் ஒரு 120 நாட்கள் தொடர்ந்து வந்து இவர் வந்து பலம் பெற்று உச்ச நிலையில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ சொல்லப்போனால் ஜனவரி 28 ஆரம்பித்து மே மாதம் 31ஆம் தேதி முடிகிற வரைக்குமே இந்த சுக்கிரன் கிரகம் பார்த்தீங்கன்னா பலம் பெற்று வந்து அமர போகிறாரு. ஸோ இந்த ஒரு நிலையில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் கடகராசி என்பவர்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்றத பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகம் ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் 4ஆம் ஸ்தானத்துக்கு உரியவராக இருக்கிறாரு. 4 அப்படிங்கிறது சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். இது லாபத்தையும் வந்து குறிக்குங்க. இந்த நிலையில சுக்கிரன் கடகத்துக்கு 9வது இடமான பாக்கியஸ்தானத்துல போய் அமர போறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி சுக்கிரன் உங்களுக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்துல தான் வந்து இருந்தார். அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் எதுவும் வந்து ஏற்பட்டிருக்காது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் கூட வந்திருக்கும். பணம் சார்ந்த விஷயத்துல நிறைய தொல்லைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் கூட கை கூடாமல் வந்து போயிருக்கும். இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகளை வந்து அடுக்கிக்கிட்டே வந்து போகலாம். இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி மாறப்போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் நெருங்கிடுச்சுங்க. ஆமாம், அதாவது ஜனவரி 28க்கு அப்புறமா சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுக்கு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. 9வது இடமான பாக்கியஸ்தானத்துக்கு போறது நல்ல ஒரு பலன்களை எல்லாம் உங்களுக்கு வந்து கொடுக்குங்க.
அதுவும் திரிகோண நிலையில சுபகிரகம் அமர்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். உச்ச பலத்தில் அமர்ந்து மூன்றாம் இடத்தை வந்து பார்க்கிறாரு. இதனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இந்த முயற்சியை குறிக்கக்கூடிய இடத்துல தைரியம், வீரியத்தை எல்லாம் அதிகரித்து கொடுக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே நீங்கள் துணிந்து செய்வீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை பல மடங்கு உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மனிதன் சொகுசாக வாழணும், சுகபோகமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக அவனுக்கு எல்லா வகையிலுமே நல்ல பலன்களை வந்து கிடைக்கணும். அதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய கிரகமாக இந்த சுக்கிர பகவான் தான் வந்து இருக்கிறாரு. இப்படிப்பட்ட சுக்கிரன் தற்போது பெயர்ச்சியாவது ரொம்ப நல்ல மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக கணவன் மற்றும் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். பணவரவுலையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறைவுமே உங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக பணவரவு நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ பாக்கியங்கள் அதிக அளவில் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. மேலும் ஒன்பதாவது இடம் அப்படிங்கிறது தந்தைக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். இந்த காலகட்டத்தில் தந்தை சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். தந்தையினுடைய செல்வாக்கும் பார்த்தீங்கன்னா உயர்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் பல உதவிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் வலுவடைய போதுங்க. இதனால் சுகபோகமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மகிழ்ச்சிகளானது கிடைக்கும். நினைத்ததை நினைத்தபடி நீங்கள் வந்து செய்வீங்க. புதிய வாகனங்கள் எல்லாம் வாங்குறதுக்கு நல்ல ஒரு யோக அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும். மாளவிய யோகமும் பெறக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் உங்களுடைய மனம் பார்த்தீங்கன்னா நிறைவடையக்கூடிய வகையில் ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளுமே உங்களுக்கு வந்து ஏற்படும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த நிலையில மாற்றத்தை மட்டுமே எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய கடகம் ராசி நேயர்கள் நீங்களும் ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குடும்பம் அல்லது நண்பர்களுடைய வட்டாரத்தில் யாருக்கெல்லாம் கடகம் ராசியானது காணப்படுது அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான அன்பான வாழ்க்கை அப்படின்னாவே அது குடும்ப வாழ்க்கையை தான் நம்ம சொல்லணும். ஸோ குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கிரகங்களுடைய அமைப்புகளும் வந்து சரியாக இருக்கணுங்க. இந்த நாட்களில் சுக்கிரன் குரு பரிவர்த்தனையானது ஏற்பட இருக்கு. ஸோ இதன் மூலமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதாவது நீண்ட காலமாக கனவாக இருக்கக்கூடிய சொந்த வீடு முயற்சிகள் இப்போ உங்களுக்கு வந்து நிறைவேற போகுது. சுக்கிரன் ராகுவோட வந்து இணைந்திருக்கிறாரு. இந்த காலகட்டங்களில் எதிர்பார்த்தபடி பிரம்மாண்டமான நீங்கள் வீடு கட்ட முடியும். வீட்டை புனரமைப்பதற்கான பணிகளும் வந்து செய்யலாம். தாயினுடைய உடல்நலத்திலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சுக பலன்கள் எல்லா வகையிலுமே உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக காதல் அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து காணப்படுதுங்க. இது வரைக்கும் காதலின் மேலே உங்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு காதல் வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த அமைப்புகளும் தேடி வரும். தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கடகம் ராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபமானது கிடைக்கும். லாபம் பார்த்தீங்கன்னா பல மடங்கு வந்து அதிகரிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அதற்குரிய பாக்கியங்களானது கிடைக்க போகுதுங்க.
விசாவுக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல செய்தியானது கிடைக்கும். குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதியில் இருக்கக்கூடியவங்க நல்ல பலன்களை எல்லாம் அடைவீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க அனைவருமே நினைத்த காரியங்களை நிறைவேற்றி புகழும் பார்த்தீங்கன்னா அடைய முடியும். ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு நாட்டங்கள், பொது சேவை தொடர்பாக இருக்கக்கூடிய ஆர்வம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த நாட்களில் கடகம் ராசி என்பர்களே எப்படியாவது உங்களுடைய கடன்களை எல்லாம் அடைக்கணும் அப்படின்னு ரொம்பவே தீவிரமாக இருப்பீங்க. ஸோ அந்த ஒரு நிலையில் கடன்களை எல்லாம் அடைப்பதற்குரிய பல்வேறு விதமான வழிகள் உங்களுக்கு இப்போ வந்து பிறக்கும். குறிப்பாக ஆண் பெண் விவகாரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆசை ஏதாவது உங்களுக்கு விஷயத்தில் வந்து தூண்டிக்கிட்டே வந்து இருக்கும். இருந்தாலும் அளவாக ஆசைப்பட்டு நிறைவாக வாழணும் அப்படின்றத மட்டும் மறந்துடாதீங்க. ஆசைகள் அதிகம் உருவாகுது அப்படின்னாலுமே கூட நமக்கு ஆபத்துக்கள் இருக்கிறது அப்படின்றதையும் நீங்கள் உணர்ந்து வந்து செயல்படணும். தேவையான அளவுகள் ஆசைகளை பட்டீங்க அப்படின்னாவே போதும், நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து வாழலாம். சொல்லப்போனால் ஆசைகள் அதிகமாக தூண்டக்கூடிய வகையில தான் வந்து சுக்கிர பகவான் வந்து இருப்பார். ஆனால் இதையெல்லாம் அளவோடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அஷ்டம சனியானது விலகி இருக்கிறதுனால கடகம் ராசிக்காரர்கள் மிகுந்த எதிர்பார்ப்பில் வந்து இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த டைமில் சுக்கிரன் 9வது இடத்துல வந்து உச்சமடைந்து இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதுவும் பார்த்தீங்கன்னா வக்ரமடைந்த ராகு, சனி உள்ளிட்ட பல கிரகங்களோடு வந்து சேர்ந்து பயணிக்க போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 11வது இடத்துல இருக்கக்கூடிய குருவோட பரிவர்த்தனையும் வந்து செய்திருக்கிறாரு. அதாவது 9 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அதிர்ஷ்டம் தாங்க. 11 அப்படின்னா லாபம், முக்கியமாக பணத்தை குறிக்கக்கூடிய இடம் இதெல்லாம். இதனால் இந்த முறை சுக்கிரனால் அதிர்ஷ்டங்கள் நிறைய அளவில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ தொழிலையும் நல்ல ஒரு வருவாயை நீங்கள் பார்க்கலாம். எதிர்பார்க்காத பலன்கள் கூட கடகம் ராசி என்பவர்களுக்கு இப்போ தேடி வரப்போகுது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா லாட்ரி மூலமாக ஜாக்பாட் கிடைக்கிறதுக்கும் சான்ஸ்லாம் இருக்குது. அதிலும் குறிப்பாக காதல் உறவுகள் எல்லாமே திருமணமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதலீடுகளை மட்டும் செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் நல்ல நிலையில் வந்து திட்டமிடுங்க. ஒருவேளை திட்டமிடுறதுக்கான நேரமாக கூட இந்த நேரத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். சரியான திட்டமிடலின் மூலமாக மட்டும்தான் நல்ல பலன்களையும் வந்து அடைய முடியும். மறந்துடாதீங்க. உங்களுக்கு பிடித்த வாகனங்களை வாங்கலாம். வெளிநாடு போகணுன்ற அமைப்பெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நேரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் நல்ல உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா பெயர் புகழ் எல்லாம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய உணர்வுகளுக்கெல்லாம் மதிப்பளிக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால உங்கள் எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக இருந்து இருப்பாங்க. ஸோ பொருளாதார ரீதியாகவும் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேர ஆரம்பிக்க போகுதுங்க. எல்லா வகையிலையுமே மாற்றங்கள் கண்டிப்பாக கடகராசி என்பவர்களுக்கு இருக்குது. இந்த நாட்களில் 9வது வீட்டில் குடியேறக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறாரு.
உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தீராத நோய் இருந்தால் கூட அது கண்டிப்பாக குணமாகுங்க. கண்டிப்பாக அதற்குரிய அமைப்புகளும் நிறையவே இருக்குது. வீட்லேயும் சுபகாரியங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். பொருளாதார அளவில் சிறப்பாக இருப்பீங்க. உங்களுடைய செலவுகள் எல்லாம் குறைந்து வருமானமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சியானது உங்களுக்கு ஏற்படும். இந்த பதிவில் கடகராசி என்பவர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் சுக்கிரனுடைய பெயர்ச்சிக்கு அப்புறமா ஏற்பட இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், என்ன விஷயத்தில் கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.